இந்த உலகிலே காணப்படக்கூடிய ஒவ்வொருவரும் எதை தேடுகிறீர்கள் என்று நீங்களே உங்களை கேட்க வேண்டும். கேயாசியை பார்த்தால் எதை தேடினவனாக காணப்பட்டான்? பணத்தை தேடினவனாக காணப்பட்டான். முடிவு அது அவனுக்கு எதை கொண்டு வந்து நிறுத்தியது? மரணத்தை கொண்டு வந்து நிறுத்தியது. அந்த மரணத்திற்கு முன்பாக என்ன வந்து குஷ்டரோகம் வந்தது. தான் தேடினதான அந்த பொக்கிஷங்களை அனுபவிக்க முடியவில்லை. பிலேயாமுடைய வாழ்க்கையை பாருங்கள், எதை அந்த மனுஷன் தேடினவனாக இருந்தான்? பணம், பொருள், வெகுமதிகள். முடிவு என்ன? அதை அனுபவிக்க முடியாத வண்ணம் கொலை செய்யப்பட்டு போனான். ஆகான் அவனுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், பொன் விலையுயர்ந்த சால்வைகளை தேடினவனாக இருந்தான். முடிவு என்ன? கல்லெறிந்து கொல்லப்பட்டான். அப்போ ஒவ்வொரு மனுஷனுடைய தேடல் எப்படி இருக்குன்னு பாருங்க. அநேகருடைய வாழ்க்கையை பாருங்க, நல்ல மனுஷனா இருப்பாங்க, நல்ல ஜெபிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா எப்ப பண ஆசை பிடிக்குதோ அதுக்கப்புறம் இரவும் பகலும் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பணம் பணம் பணம்னே போவாங்க. உங்க தேடல் எதன்படியா இருக்கிறது பாருங்க. பிலேயாம் மாதிரி நீங்க இருக்கிறீங்களா? கேயாசியை போல இருக்கிறீங்களா? ஆகானை போல இருக்கிறீங்களான்னு பாருங்க. சிலருக்கு எப்படி நிலத்தை தேடக்கூடியவங்களா இருப்பார்கள். ஆகாப் ராஜாவினுடைய தேடல் எப்படி இருந்துச்சு? அடுத்தவனுடைய சொத்தை அபகரிக்க வேண்டும். நிலத்தின் மீது தான் அவனுக்கு என்ன இருந்துச்சு? தேடல் இருந்துச்சு. அநேகருக்கு பாருங்க, எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் பணம் சேர சேர உடனே உடனே என்ன பண்ணுவாங்க? சொத்து வாங்குவாங்க, இல்ல தங்கங்களை வாங்கி குவிப்பாங்க. அப்ப இந்த தேடல் எதை நோக்கி இருக்கு? பரலோக ராஜ்யத்தை குறித்தால். ஒரு மனுஷன் பரலோகத்தை விரும்பக்கூடியவனா இருந்தால் நிச்சயமாக உலகத்துக்குரிய காரியங்கள் அவன் ரொம்ப நாட்டம் காட்ட மாட்டான். தனக்கு மனைவிகள் பிள்ளைகள் இருக்கு, அவர்களுக்கு சேர வேண்டியது தன்னுடைய காலத்துக்கு பிறகு அல்லது தான் திடீரென்று மரித்து விட்டால் அவர்களுக்கு என்று சேர்க்க வேண்டியவர்களை சேர்த்து வைக்க வேண்டும். ஆனால் எப்பொழுதுமே இந்த தேடல் இந்த ஆகாப் ராஜாவை போல சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணும் இப்படியே இருக்குமே ஆனால் அது முடிவு பரிதாபமா இருக்கும். உங்களுக்கே தெரியும் ஆகாப் ராஜாவுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு. சற்றும் எதிர்பாராத விதத்திலே மரணம் நேரிட்டது. சிம்சோனுடைய வாழ்க்கையை பாருங்க, அவன் யாரை தேடினான்? பெண்ணை தேடினான். சிலருக்கு அப்படிதான், ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும், ஆண்டவருக்கு பிரியமா ஜீவிக்கணும், அது எண்ணமே கிடையாது. கண்கள் இச்சையுடையவர்களாக இருப்பார்கள், பெண்களை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள், தன்னுடைய சொந்த மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிம்சோனுடைய வாழ்க்கையை பாருங்க, கிருபைகளையும் வரங்களையும் வல்லமையும் பெற்ற ஒரு மனுஷன் பயங்கர பலசாலி. ஆனா மாம்சத்தை தேடக்கூடியவனா இருந்தான், அந்நிய மாம்சத்தை. அதனால என்ன ஆனது? கண்கள் குருடானான், கடைசியிலே மாண்டு போனவனாக மாறினான். சோதோம் கொமோரா மக்களை பாருங்க, திரளான ஜனங்கள். எதை தேடினாங்க? எதை கண்டடைஞ்சாங்க? தேடினது என்ன? மாம்சத்தை தேடினாங்க. ஆண் ஆண், பெண் பெண் போன்றதான இச்சைக்குரிய அசுத்தத்துக்குரிய காரியங்களை தேடினாங்க. கண்டடைஞ்சது என்ன? அழிவு, நாசம், மரணம், கொடூரமான மரணம். இப்போ உங்க தேடலை பார்க்கணும். அந்த தேடுதலின் முடிவு கண்டடையக்கூடியவர்கள் எவைகளா இருக்கிறது? அழிவும் நாசமும் பட்டயமும் மரணமும் வேதனையும் நோயும் வியாதியுமாகவே இருக்கு. நெபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. உலகத்தை தேடுனா உலகத்துல எல்லாம் எனக்கு வேணும்னு சொன்னால், பெருமைக்குரிய காரியங்கள் எல்லாம் எனக்கு வேணும், என்னை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது, நான் தான். ஆனா முடிவை பாருங்க, மிருகமாகவே மாறிட்டான்.
அப்ப உங்கள சிலர் இதே மாதிரி என்ன, நான் ஒருத்தன் உலகத்துல இருக்கிறேன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஏரோது ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்க, புகழை தேடினான். ஆனா என்ன ஆச்சு? புழு புழுத்து அப்படி இறக்க வேண்டியதான ஒரு நிலைமை. ஏசாவுடைய வாழ்க்கையை பாருங்க, உணவை தேடணும், முடிவு சபிக்கப்பட்டு பரிதாபமாக இறக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, காடைகளை கேட்டாங்க, வெள்ளரிக்காவை கேட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டாங்க. ஆனா முடிவு அந்த வனாந்தரத்திலே அழிக்கப்பட்டு போனாங்க. இது எல்லாம் எதுக்கு சொல்றேன்? இது எல்லாம் நார்மல் காரியங்கள். உணவை தேடுறது, பொருட்களை தேடுறது, பணத்தை தேடுறது, சொத்தை தேடுறது, உடையை தேடுறது, இப்படிப்பட்டதான அத்தியாவசியமான காரியங்கள்ல உங்க தேடல் இருக்கும்போது கண்டடையக்கூடியவைகள் எவைகளா இருக்கிறது? அழிவுக்குரியவைகளாகவே இருக்கு, மாம்சத்துக்குரியவைகளாக இருக்கு, தேவ கிருபைக்கு தூரமானவைகளாகவே இருக்குது, அழிக்கப்பட்டு போறீங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். தேடுறீங்களா? மனம் திரும்புவதை தேடுறீங்களா? இல்ல.